முருகா, என் அன்பு பிள்ளையே, உன்னை உயிருக்கு உயிராக நேசிப்பவரை பற்றிய ஒரு முக்கிய செய்தியை கூறவே உன் அப்பா நான் இங்கு வந்திருக்கின்றேன். அவர்கள் மறைத்து ரசித்த அந்த உறவை உன் கண் முன் நான் கொண்டு வந்து சேர்ப்பேன் பிள்ளையே. உன்னை நேசிப்பவர்கள் மீது என்னுடைய கண் எப்போதும் இருக்கும். நீ என்ன செய்தாலும், நீ எங்கு இருந்தாலும், நீ செய்யும் அனைத்தையும் நான் எப்போதும் அறிவேன். என்னுடைய பக்தர்களுக்கு எந்த ஒரு தீங்கையும் வர நான் விடமாட்டேன். உன்னுடைய வாழ்க்கை மாறுவதை நீயே கவனிப்பாய். நம்பிக்கையுடன் பிரார்த்தனை செய். இதுவரை இருந்ததை விட மகிழ்ச்சியாகவே இருக்க போகின்றாய். உன்னுடைய வாழ்க்கையில் இனி வசந்த காலம்தான். நீ உயிராக நேசிக்கின்ற உறவு எப்போதும் உன்னைத்தான் நினைத்து கொண்டு இருக்கின்றது. ஆனால் அதை உன்னிடம் மறைத்து உன்னையே ரசித்துக் கொண்டு இருக்கின்றது பிள்ளையே. எங்கே உன்னிடம் வந்து அவருடைய மனதில் இருப்பதை சொன்னால் மீண்டும் சண்டை வந்துவிடுமா என்ற ஒரு பயத்தில் ஒதுங்கிக் கொண்டு இருக்கின்றாய். பிரச்சனை இல்லாமல் வாழ வேண்டும் என்று அவர் நினைக்கின்றார். ஆனால் என்னுடைய பக்தர்கள் தெரிந்து கொள்ள வேண்டிய ஒரே ஒரு விஷயம் தைரியம்தான். யார் பொறுமையுடனும் நம்பிக்கையுடனும் இருக்கின்றார்களோ அவர்களுக்கு நிச்சயம் தைரியம் கைகூடும். பிரச்சனை இல்லாமல் யாரும் வாழவில்லை. அதிலிருந்து தப்பிக்கும் வழி தெரியாமல் தான் நம்மில் பலர் தவித்து வருகின்றோம். இப்படிப்பட்ட பிரச்சனைகளில் சிக்கி கடைசி நேரத்தில் மீண்டு எழுந்து முருகன் அருளால் சுகமாக வாழ்கின்ற என்னுடைய பக்தர்களை, உங்கள் அனுபவங்களை எனக்கு தெரியும். அது பிறரது வாழ்க்கை மாற்றத்திற்கு உதவியாக இருக்கும். நம்முடைய பக்தி முதலில் நம்மையும் நம் வாழ்வையும் மாற்றுவதாக இருக்க வேண்டியது மிக அவசியம். இந்த மாற்றம் ஏற்பட்டால் பிறகு தாமாக நமக்கு ஆன்மீக ஞானம் தோன்றும். தைரியத்தை மட்டும் இழந்து விடாதே. உன்னுடைய துணைக்கு நான் பலமுறை கூறிவிட்டேன். தைரியமாக இரு, தைரியமாக பேசு, அனைத்து பிரச்சனையும் நான் சரி செய்து கொடுக்கிறேன் என்று. ஆனால் உன்னிடம் வந்து பேச அவருக்கு தைரியம் இல்லை பிள்ளையே. ஆனால் உன்னோடு வாழ வேண்டும், உன்னை பார்க்க வேண்டும், உன்னோடு பேச வேண்டும் என்ற ஆசை மட்டும் அதிகமாகவே இருக்கின்றது.
அதனால் உனக்கே தெரியாமல் உன்னை மறைத்து ரசித்துக் கொண்டு இருக்கின்றார். கூடிய விரைவில் அவருடைய தைரியத்தை நான் வர வளைத்து உன்னிடம் கொண்டு வந்து நான் சேர்ப்பேன். இது இந்த முருகன் அப்பாவின் தெய்வ வாக்கு. அதுவரை என்னை நம்பி இரு. ஓம் முருகா.